அதில் மிக முக்கியமான காரணிகள் அதில் மிக முக்கியமான காரணிகள், பொதுவான காரணிகள் என காய்ச்சலுக்கான காரணங்களை நாம் வகைப்படுத்தி பார்க்க முடியும். உதாரணத்திற்கு நேற்றைய பதிவில் நாம் பார்த்தது போல உடம்பில் கழிவுகள் கூடுதலாக சேரும்போது அந்த கழிவுகளை கரைத்து வெளியேற்றுவதற்காக உடலில் காய்ச்சல் தோன்றும். காய்ச்சல் என்பது நோயா என்று பார்க்கும்போது காய்ச்சல் என்பது நோய் கிடையாது. காய்ச்சல் என்பது நோய் எதிர்ப்பு சக்தி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் காய்ச்சல் வந்தால் அது ஒரு ஒரு மிகப்பெரிய நோய் போல கருதி உடனேயே காய்ச்சலை குறைக்கக்கூடிய, அந்த உடலின் சூட்டை வெப்பத்தை குறைக்கக்கூடிய ஒரு முயற்சியை அனைவரும் செய்கிறார்கள். அனைவரும் செய்து கொண்டிருக்கிறோம். காய்ச்சல் வந்துவிடக்கூடாது, காய்ச்சல் நோய். அதை அடிப்படையாக கொண்டுதான் நவீன மருத்துவம் காய்ச்சல் வந்தால் உடனேயே அதற்கான ரசாயன மருந்து மாத்திரைகளை தயார் நிலையில் வைத்துக் கொண்டுள்ளது. உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த வெப்பம், அந்த சூடு, ஒரு ஒரு ரூபா கொடுத்து ஒரு பேராசிட்டமால் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த சூடு உடல் குப்பென்று வேர்த்து அந்த உடல் வெப்பத்தை குறைத்து விடும், தணித்து விடும். ஆனால் ஒரு கோடி ரூபாய் கொடுத்து முயற்சி செய்தால் கூட உடலில் வெப்பத்தை வரவைக்க முடியாது. உலகத்தில் எந்த மனிதன் முயற்சி செய்தாலும் உடலில் காய்ச்சலை உற்பத்தி பண்ண முடியாது. ஆனால் ஒத்த ரூபா செலவு செஞ்சோம் அப்படின்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய அந்த காய்ச்சலை, வெப்பத்தை குறைத்து விடலாம். எவர் ஒருவர் முயற்சி செய்தாலும் உடலின் வெப்பத்தை, சூட்டை அதிகப்படுத்த முடியாது என்ற நிலை இருக்கும்போது அது எந்த அளவிற்கு ஒரு ஒரு உயர்ந்த நிலை, ஒரு தனித்துவமான நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காய்ச்சல் எதற்காக ஏற்படுகிறது? உடலில் தேங்கி இருக்கக்கூடிய, உடலுக்கு தேவையில்லாத ஏதோ ஒன்றை உடல் வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்கிறது. அதை வெளியேற்ற முடியவில்லை. காரணம், அந்த உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவு, அந்த குப்பை தானாக வெளியேற முடியாமல் மிக கடினமாக அதனது தன்மை மாறி உடலில் தங்கியுள்ளது. இந்த உடலில் தங்கியுள்ள தன்மை மாறி கடினமான நிலையில் இருக்கக்கூடிய கழிவு உடலுக்குள்ளேயே இருந்தால் உடலுக்கு பேராபத்து ஏற்படும் என்பதற்காக அந்த கழிவை கரைப்பதற்காக உடல் ஒரு தற்காலிக வெப்பத்தினை ஏற்படுத்துகிறது.
எடுத்த உடனே யாருக்காவது காய்ச்சல் வருமா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. யாரது உடம்பில் காய்ச்சல் தோன்றுகிறது என்றால் கழிவுகள் தேங்கி இருக்கக்கூடிய உடம்பில் காய்ச்சல் தோன்றுகிறது. பொதுவாக நமக்கு தெரியும், மழையில நனைஞ்சா ஜுரம் வந்துடும், மழையில நனைஞ்சா காய்ச்சல் வந்துடும், எனவே மழையில் நனைய வேண்டாம் என்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து உள்ளது. மழை வரும்போது ஒரு நூறு பேர் ஒன்னா சேர்ந்து நனைவோம், நூறு பேருக்கும் காய்ச்சல் வருமா? அப்படி நூறு பேருக்கும் ஒன்னா காய்ச்சல் வந்தது அப்படின்னாக்கா மழையில நனைஞ்சா காய்ச்சல் வந்துடும் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி மழையில நனைஞ்ச அத்தனை பேருக்கும் காய்ச்சல் வந்தது அப்படின்ற ஒரு அறிவிப்பு செய்தி இதுவரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா என்றால் அதுவும் கிடையாது. மழையில் நனைபவர்களுக்கு அனைவருக்கும் காய்ச்சல் வருவது கிடையாது. ஆனால் சிலருக்கு காய்ச்சல் வருகிறது. காரணம், அவர்களது உடலில் கழிவுகள் கூடுதலாக தேங்கி இருக்கிறது. இன்னொரு உண்மை என்ன அப்படின்னாக்கா, கழிவுகள் இல்லாத உடலே கிடையாது. வினாடிக்கு வினாடி உடலில் கழிவுகள் சேர்ந்து கொண்டே உள்ளது. காரணம், நமது வாழ்க்கை முறை அந்த அளவுக்கு மாறிவிட்டது. எந்த உடலில் கழிவுகள் கூடுதலாக சேர்ந்து இருக்கிறதோ அந்த உடலில் மழை நீரில் நனையும் போது காய்ச்சல் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. மழை நீர் உயிர் நீர், இதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த உயிர் நீர் உடல் மீது பட்ட உடனே இந்த உயிர் வந்து புத்துணர்ச்சி அடைகிறது. மழை நீரில் உயிராற்றல் இருக்கிறது, உயிர் சக்தி இருக்கிறது. அதற்கு ஒரு எளிய உதாரணத்தை நாம் பார்க்கலாம். நாம் வாழக்கூடிய சம பகுதியில் பூமியில் சாதாரணமாக மண்ணாக இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு மழை வந்து மழை நீர் பட்டு அந்த மழை நீரின் ஈரத்தன்மை அந்த மண்ணிற்கு கிடைத்தது என்றால் அங்கிருந்து புல் பூண்டு வளர துவங்குகிறது. அதற்கு முன்பு அங்கு புல் பூண்டு கிடையாதா? அதற்கு முன்பு நாம் நீர் விட்டு இருப்போம், ஏதோ சாதாரணமாக தண்ணி அங்க பட்டு இருக்கும். அப்பெல்லாம் முளையாத புல் பூண்டு மழை நீர் பட்ட உடனே ஏன் முளையுது? இது இது சாதாரணமாக ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பார்வை, ஒரு புரிதல். மழை நீர்ல அந்த அளவுக்கு உயிராற்றல் இருக்கிறது. அந்த உயிராற்றல் கொண்ட நீர் அந்த மண்ணின் மீது படும்போது அந்த மண்ணில் ஒரு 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 மாற்றம் ஏற்பட்டு அங்கு உயிரினங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. சாதாரண நீர் கொடுக்கும்போது அங்கு உயிரினங்கள் உற்பத்தி ஆகாமல் மழை நீர் படும்போது உயிரினங்கள் உற்பத்தி ஆகிறது. கிராமப்புறங்கள் எல்லாம் மிக எளிமையாக பார்க்கலாம். பொட்டல் காடா இருக்கக்கூடிய விளைநிலங்கள் இல்லாமல் தரிசு நிலங்களாக இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நீர் பட்ட உடனேயே அங்கு புல் பூண்டு உற்பத்தி ஆகும். அந்த உயிரினங்களை அந்த மழை நீர் பட்ட உடனே உற்பத்தி செய்கிறது. அப்போ மழை நீர் பட்ட உடனே உயிர் வந்துட்டு ஆனந்தம் கொள்ளும். அந்த மழை நீரில் நாம் நனையும் போது நமது உயிர், இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த உயிர் புத்துணர்ச்சி அடையும், ஆனந்தம் கொள்ளும்.
இந்த உயிர் ஆனந்தம் கொள்ளும் போது, புத்துணர்ச்சி அடையும் போது இந்த உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற முயற்சி செய்யும். மழையில நனைஞ்ச உடனே தும்பல் வரும். எடுத்த உடனே காய்ச்சல் வராது, தும்பல் வரும். யாருக்கு வரும் அப்படின்னாக்கா, நுரையீரல் பகுதிகளில் கழிவுகள் தேங்கி இருக்கக்கூடிய நபருக்கு தும்பல் வரும். சிலருக்கு அது அடுக்கு தும்பலாக இருக்கும். காரணம், அந்த அளவுக்கு கழிவுகள் தேங்கி இருக்கு. தும்பலை நாம் உற்று கவனிச்சோம் அப்படின்னாக்கா, தும்பும் போது அதுல நச்சு நீர் வெளியேறும். அது உடலுக்கு தேவையில்லாத கழிவு நீர். உடனே தும்பலுக்கு அது அலர்ஜி என்று நம்ம பெயர் வைத்து தும்பலே வராத ஒரு சூழலை நாம் ஏற்படுத்திக்கிட்டோம். மழை நீர்ல நம்ம நனையும் போது முதல்ல தும்பல் வரும். யாருக்கெல்லாம் நுரையீரல் பகுதிகளில், நெஞ்சு பகுதிகளில் சளி சேர்ந்திருக்கோ, அது நீண்ட நாட்களாக தங்கி இருக்கோ, அந்த சளியை வெளியேற்றுவதற்கு உயர் உடல் முயற்சிக்கும். காரணம், அந்த உயிர் ஆனந்தம் கொண்டுள்ளது அந்த நேரத்தில். நம்ம எவ்வளவு பணம் கொடுத்து எவ்வளவு செலவு செஞ்சு செயற்கையா எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் இயற்கையாக வரக்கூடிய மழையை நம்மளால் வர வைக்க முடியாது. இன்று செயற்கை மழை என்ற ஒரு ஒரு ஏற்பாடு கூட செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இயற்கையில் வரக்கூடிய மழையை நம்மால் முயற்சி செய்து வர வைக்க முடியாது. மனிதனுக்கு எவ்வளவு அறிவு இருந்தாலும் மனிதனின் அறிவு இயற்கையோடு ஒருபோதும் வெற்றி அடைய போவது கிடையாது. அப்ப இயற்கையில் வரக்கூடிய மழையை நாம் நனையும் போது இந்த உடலில் ஆற்றல் அதிகமாக சேர்கிறது, உருவாகிறது. ஆற்றல் அதிகமாக உருவாகும் போது அந்த உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாமல் நீண்ட நாட்களாக தங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை உடலை விட்டு வெளியேற்றுவதற்கு உடல் முயற்சிக்கிறது. அந்த கழிவுகள் சாதாரண கழிவுகளாக இருந்தால் தானாக வெளியேறும், காய்ச்சல் இல்லாமல். மழையில நனைஞ்சோம், சளி பிடிச்சிக்கிச்சு, ஆனா காய்ச்சல் வரல சிலருக்கு. மழையில நனைஞ்சோம், ஜுரம் வந்துருச்சு, சளியும் வெளியேறிக்கிட்டு இருக்கு, இது சிலருக்கு. மழையில நனைஞ்சோம், நாலு தும்பல் வந்துச்சு, அதுக்கப்புறம் சளியும் இல்லை ஜுரமும் இல்லை, இது சிலருக்கு. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மழையில நனைஞ்சோம், சளி பிடிச்சிக்கிச்சு, இந்த வார்த்தையை நாம் கவனித்து பார்க்கணும். மழையில நனைஞ்சதுனால சளி பிடிச்சிக்கிச்சா, மழையில நனைஞ்சதுனால பிடிச்சிருக்கிற சளி வெளியே வந்துகிட்டு இருக்கா? எப்பவுமே சளி பிடிச்சிக்கல, நம்ம வாழ்க்கை முறையில தான் வந்துட்டு சளி உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. உண்ட உணவு சரியாக செரிமானமாகாமல் அது கழிவுகளாக தேங்கி, அது முதல் நிலை கழிவு காற்று கழிவுகளாக மாறி, அந்த காற்று கழிவுகள் தானாக வெளியேறும்போது அதை வெளியேற்ற விடாமல் மீண்டும் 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 கழிவுகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்வியல் முறைகள், உணவு முறைகள் நாம் கடைபிடித்து வரும்போது அந்த காற்று கழிவு நீர்க்கழிவாக மாறி உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை அது சளியாக மாற்றி நுரையீரல் சேகரித்து வைத்து வாய்ப்பு கிடைக்கும் போது தூக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப சாதாரண கழிவுகளாக இருந்தது அப்படின்னாக்கா தானாக வெளியேறும். ஒரு தும்பல் வழியாக சளி வழியாக தானாக வெளியேறும். சளி வெளியேறி கொண்டிருப்பதை சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு நம்ம பேசி பழகிட்டோம். இதுதான் இங்க சிக்கலை. நிறைய விஷயங்களை நம்ம இயற்கைக்கு மாற்றமாக பேசி பேசி பழகிட்டோம். அந்த கழிவுகள் தானாக வெளியேறுவதற்கு நம்ம அனுமதிச்சா போதும். அந்த நேரத்துல மருத்துவமனைக்கு போயிட்டு அதுக்கு ஒரு மருந்துகளை சாப்பிட்டு அந்த கழிவுகள் முழுமையாக வெளியேறாமல் உடம்புக்குள்ளேயே தங்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டோம். ஆமா, அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உடம்பு விட்டு உட உடம்பு வேண்டான்னு சொல்லி சளியை தூக்கி வெளியே போடுது அப்படின்னா நம்ம அதுக்கு அனுமதிக்கிறோமா? உடனே மருத்துவரிடம் போறோம், மருத்துவர் மருந்துகள் தராரு. அந்த மருந்து சாப்பிட்ட உடனே என்ன நடக்குது? இந்த உடல் வேண்டாம் என்று குப்பை என்று முடிவு செய்து தூக்கி வெளியேற்றக்கூடிய அந்த கழிவை மருந்து மாத்திரை சாப்பிட்ட உடனே அந்த கழிவு வெளியேறாம உடம்புக்குள்ளே தங்கிருது. ஆஹ் இப்போ சளி சரியாயிருச்சு, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். உண்மையாவே இதுக்கு முன்னாடி தான் நல்லா இருக்கிறதுக்கு உடல் முயற்சி செஞ்சது. இது எல்லாம் குப்பை, இதெல்லாம் வேண்டாம், அழுக்கு அப்படின்னு சொல்லி சளியாக மாற்றி தூக்கி வெளியேற்றியது. நம்ம மருத்துவம் பார்த்து வெளியேற வெளியேறிய அந்த கழிவை வெளியேற விடாமல் உடம்புக்குள்ளேயே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிட்டோம். அந்த கழிவுகள் வெளியே வந்துச்சு அப்படின்னாக்கா அதை சிந்தி சாக்கடையில போட்டுருவோம். இப்ப அதற்கு மருந்துகள் பயன்படுத்தும் போது சாக்கடைக்கு போக வேண்டிய ஒரு அழுக்கை உடம்புக்குள்ளேயே தடுத்து நிறுத்தி உடம்ப சாக்கடையாக மாத்தி கொண்டு இருக்கும். குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த செயல்பாடுகள் தான் நடந்து கொண்டுள்ளது. இந்த செயலை தான் செய்து கொண்டிருக்கிறோம். உடம்பு விட்டு தேவையில்லாத கழிவான சளி கழிவு வெளியே போச்சு அப்படின்னா நம்ம சொத்தே நம்மளை விட்டு போற மாதிரி அதை வெளியேற்றுறதுக்கு அனுமதிக்காம உடனே அதை அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்குள்ள வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறோம். இப்படி ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து இந்த கழிவுகள் வெளியேறும் போது அதை வெளியேற்ற விடாமல் தடுத்து தடுத்து சளிக்காக ரசாயன மருந்துகளை பயன்படுத்தி சளியை குணப்படுத்துகிறோம் என்று கழிவுகளை உடலுக்குள்ளேயே தேக்கி வைத்த சில உடம்புகள், அந்த உடம்பில் கழிவுகளின் தன்மை மாறி இருக்கும். நீர்க்கழிவாக இருந்த அந்த சளிக்கழிவு திடக்கழிவாக மாறி இருக்கும். திடக்கழிவை தானாக வெளியேற்ற முடியாது. இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும் போது, இயற்கையோடு இணையும் போது, மழை நீரில் நனையும் போது அந்த தேங்கி இருக்கக்கூடிய அந்த திடக்கழிவை கரைத்து வெளியேற்றுவதற்கு இந்த உடல் முயற்சி செய்யும். அந்த திடக்கழிவை கரைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு வெப்பம் தேவைப்படும். பனிக்காலங்கள் எல்லாம் அந்த தேங்காய் எண்ணெய் வந்துட்டு உறைஞ்சு போயிடும், ரொம்ப திக்காயிரும். அதை உருக்கணும் கரைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம், லேசாக சூடு பண்ணுவோம். அப்போ லேசாக சூடு பண்ணும்போது உறைஞ்சு போயிருக்கக்கூடிய அந்த எண்ணெய் டைலூட் ஆகும், தண்ணி ஆகும், நீர் எண்ணெய் ஆகும்.
அதை நம்ம பயன்படுத்துவோம். அதுபோல இந்த உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவை கரைப்பதற்காக உடல் ஒரு முயற்சி செய்யும், ஒரு தற்காலிக வெப்பத்தை ஏற்படுத்தும். குழந்தைங்களுக்கெல்லாம் தொட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல்ல உடல் சூடு நெஞ்சு பகுதியில் இருக்கும், அதன் பிறகு அந்த சூடு உடல் முழுக்க பரவும். அப்போ நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக வந்த காய்ச்சல் அது. அப்போ நெஞ்சு பகுதியில் உருவாகக்கூடிய சூடு உடல் முழுக்க பரவுது அப்படின்னாக்கா அந்த நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய தேங்கிய கழிவுகளை கரைக்கக்கூடிய வேலையை அந்த உடல் செய்யுது. அதற்கு நாம் அனுமதிக்கணும். அனுமதிச்சு ஓய்வெடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த கழிவுகள் சளியாக வெளியேறும், தும்பலாக வெளியேறும், இரும்பல் வந்து இரும்பல் வழியாக கழிவுகளை தூக்கி உடல் வெளியேற்றும். இதற்கு நாம் அனுமதிக்காமல் உடனேயே ரசாயன மருந்துகளை கொடுத்து உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை நாம் குறைத்து விட்டால் அந்த கழிவுகள் எப்படி கரையும்? கழிவுகளை கரைப்பதற்காகத்தான் உடல் வெப்பப்படுத்தியது. உடனே நம்ம வெப்பத்தை குறைக்கக்கூடிய ஒரு முயற்சியை செஞ்சுட்டா கழிவு எப்படி கரையும்? கரையாது. உடம்புக்குள்ளேயே இருக்கும், நெஞ்சுக்குள்ளேயே இருக்கும். அதுதான் பிற்காலத்தில் வீசிங், ஆஸ்துமா இது போன்ற தொந்தரவுகளுக்கு அடிப்படை காரணமாக அமையுது. யாராவது ஒருத்தவங்களுக்கு துவக்கத்திலே இது போல நுரையீரல் சார்ந்த நீண்ட நாள் தொந்தரவுகள் உருவாகுதா என்று பார்த்தால் கிடையாது. சாதாரண சளிக்கழிவு, ஒரு சளி தொந்தரவு, ஒரு காய்ச்சல் தொந்தரவு, ஒரு இரும்பல் தொந்தரவு, இப்படிதான் ஒவ்வொரு மனிதருக்குமே உருவாகிறது. இது நோய் கிடையாது, இது நோய் நீக்கி. இந்த நோய் நீக்கியை நாம் நோயாக நினைத்து இந்த நோய் நீக்கியை விரட்டக்கூடிய வேலையை செய்யும் போது நோய்கள் உடலுக்குள்ளேயே தங்க துவங்கும், உருவாக துவங்கும். இப்போ காய்ச்சல் எதற்காக ஏற்பட்டது என்றால் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்காக காய்ச்சல் உருவானது. அதற்கு நம்ம அனுமதித்தால் போதும். இன்னொரு உண்மை என்னன்னா, காய்ச்சல் இருக்கும்போது பெரிய அளவுல பசி இருக்காது. காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு தெரியும். காய்ச்சல் இருக்கும்போது எதுவுமே சாப்பிடவே தோணாது. உணவை பார்த்தாலே ஒரு வெறுப்பு வரும். பேசாம கம்முன்னு படுத்துட்டே இருக்கணும் போல தோணும். காய்ச்சல்ல இருக்கிறவர் அப்படிதான் இருப்பார். ஆனால் அவர்கள் மீது அக்கறை கொண்ட நபர்கள் அந்த வீட்டுல இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. உடம்பு சரியில்லாத நேரத்துல எதுவுமே சாப்பிடாம இருந்தா எப்படி, ஏதாவது கொஞ்சம் சாப்பிடு, கஞ்சியாவது கரைச்சி கொடுக்குறேன் சாப்பிடு. இவர் வேண்டாம் பார், இல்ல இல்ல கொஞ்சமா சாப்பிடு. அன்பு அங்கதான் செலுத்துறது. சரி கஞ்சி வேண்டாம், டீயும் பிரெட்டும் சாப்பிட்றீங்களா, பாலும் பிரெட்டும் சாப்பிட்றீங்களா? இது இது மிக மோசமான ஒரு தண்டனை. சாதாரணமாகவே பன்னும் பிரெட்டும் ஜீரணம் ஆகாது, செரிமானம் நடக்காது.
அது பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சாஃப்டா இருக்கும், அவ்வளவு எளிமையாக செரிமானம் ஆகாது. அது வயிற்றுக்குள் குடலுக்குள் போய் ஆங்காங்கே தங்கும், ஒட்டும். இப்ப ஜீரண சக்தியே சுத்தமா இல்லை. காரணம், இந்த உடம்பு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டுள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், இந்த உடம்பில் இரண்டு செயல்கள் நடக்கும். ஒன்று நடக்கும்போது இன்னொன்று நடக்காது. கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை நடந்து கொண்டு இருக்கும் போது உணவு உள்வாங்குதல் வேலையை இந்த உடம்பு குறைச்சிக்கும். உணவு உள்வாங்குதல் வேலை நடந்து கொண்டு இருக்கும் போது கழிவு வெளியேற்றும் வேலையை இந்த உடம்பு குறைச்சிக்கும். இப்போ உடலுக்கு தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுவதற்காக உடல் ஒரு முயற்சி செய்து உடலில் வெப்பத்தை ஏற்படுத்தி காய்ச்சலை உருவாக்கி கழிவுகளை வெளியேற்றி கொண்டு இருக்கும் போது உணவு உள்வாங்குதல் வேலையை குறைச்சிக்கும். உணவு உள்வாங்குதல் வேலையை குறைச்சிக்கிறது அப்படின்ற பட்சத்துல நமக்கு பசி இருக்காது, பசி குறைஞ்சிரும். பசியே இல்லாத நேரத்துல செரிமானம் நடப்பதற்கு மிக கடினமான உணவான பன்னு பிரெட் எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா எப்படி அது செரிமானம் ஆகும்? செரிமானம் ஆகாது. கட்டாயப்படுத்தி அந்த பன்னு, பிரெட்டு, டீ, பால் இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த உடம்பில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கரைத்து வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சியை செய்து கொண்டு இருக்கும் போது தேவையில்லாத உணவை நம் வாய் வழியாக வயிற்றுக்கு தரும்போது உடனேயே இந்த நோ நோய் எதிர்ப்பு சக்தி என்ன செய்யும்னா, இந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு இப்போ இந்த உடம்புக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உணவை செரிக்கக்கூடிய வேலைக்கு வந்துடும். நோய் எதிர்ப்பு சக்தி தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. உடம்பை பராமரிக்கிற வேலையை செய்து, உணவை செரிக்கக்கூடிய வேலையை செய்து, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தான். இப்ப கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தற்காலிகமாக நிறுத்திட்டு இந்த உணவை செரிக்கக்கூடிய வேலைக்கு வரும். இங்க உணவை செரிமானம் செய்வது முக்கியமா அல்லது இந்த கழிவுகளை வெளியேற்றுவது முக்கியமா? இதை உடல் முடிவு செய்யும். வெளியிருந்து யார் ஒருத்தருமே முடிவு செய்ய முடியாது. எனக்கு காய்ச்சல் இருக்குன்னாக்கா நானே முடிவு செய்ய முடியாது, எனது உடல் தான் இதை முடிவு செய்யும். அப்ப இந்த நேரத்துக்கு இந்த உணவு தேவையில்லை அப்படின்னாக்கா உடனே அதை செரிக்காம தூக்கி வெளியேற்ற முயற்சி செய்யும். எந்த வழியாக அந்த பன்னையும் பிரெட்டையும் நம்ம கொடுத்தோமோ அதே வழியாக தூக்கி வெளியேற்றி விட்டுரும், வாந்தியாக கொண்டு வந்து விட்டுரும். இதுதான் உடலின் மொழி. இப்போ உடம்புல ஒரு பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருக்கு, இந்த உடம்பை தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த நேரத்துல உணவு எதுவும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி வாந்தியாக அதை தூக்கி வெளியேற்றிடும். நாம சும்மா இருப்போமா? மனித அறிவு சும்மா இருக்குமா? உடல் வேண்டாம் என்று முடிவு செய்து கழி உணவை தூக்கி வெளியேற்றும் போது உடனே மருத்துவரிடம் செல்லுவோம். டாக்டர், ஜுரம் அடிக்குது, எதை சாப்பிட்டாலும் வாந்தி வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவரும் வாந்தியை நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரை தருவார். அந்த மாத்திரையை போட்டோம் அப்படின்னாக்கா அடுத்து வாந்தி வராது. காரணம், இந்த உடல் அந்த உணவை செரிக்க முடியாமல் அதே வழியாக தூக்கி வெளியேற்றுச்சு இல்லைங்களா? அந்த செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை அந்த மருந்து மாத்திரை செஞ்சிடும். உடனே வாந்தியை நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரையை போட்டுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். சாப்பிட்டா என்ன நடக்கும்? இந்த உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பு சக்தி மீண்டும் உணவு ஏதோ உள்ள வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தற்காலிகமா நிறுத்திட்டு இந்த உணவை வந்து செரிக்கலாமா வேண்டாமா என்று பார்க்கும். இப்போ வாந்தியை ஏற்படுத்தி உணவை அந்த வாந்தியின் வழியாக அந்த செரிக்காத உணவை தூக்கி வெளியேற்றுவதற்கு ஒரு செயல்பாடு, ஒரு சமிஞ்சை இந்த உடலில் நடந்திருக்கும் இல்லைங்களா? ஒரு அறிவிப்பு மூளைக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த நரம்பு மண்டலங்கள் வழியாக வாந்தியை நிறுத்துவதற்காக பயன்படுத்திய மாத்திரை என்ன செய்யும் அப்படின்னா, அந்த வாந்தி உணர்வை ஏற்படுத்தலாமா என்று ஒரு அறிவிப்பு கொடுக்கக்கூடிய அந்த நரம்பை மறுத்து போக செய்யும், அமைதிப்படுத்த செய்யும். இப்ப என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வாந்தி வராது. ஏன்னா வாந்தியை நிறுத்துறதுக்கான மாத்திரையை நம்ம போட்டுட்டோம். அப்பாடா வாந்தி வரல அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட துவங்குவோம். வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த உணவை ஒன்றும் பாதியமா செரிச்சு வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணும் இந்த உடல். அடுத்த கட்டமா என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அது வயிறால் முறையாக செரிமானம் செய்யப்படாமல் சிறுகுடலுக்கு அந்த உணவு தள்ளப்படும் போது சிறுகுடலில் இருக்கக்கூடிய குடல் உறிஞ்சிகள் அதில் முழுமையாக செரிமானம் நடந்திருந்தா தானே ஆற்றலை உறிந்து ரத்தத்துக்கு கொடுக்கும். உடனே சிறுகுடல் பகுதி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா பெருங்குடலுக்கு உடனே தள்ளி அது மலக்குடல் வழியாக அதிவேகமாக உடலை விட்டு வெளியேறும். அதுதான் பேதி. சாதாரணமாக வெளியேறக்கூடிய கழிவு மிக வேகமாக வெளியேறுது அப்படின்னா அது பேதி. இப்ப வேகமா வெளியேறுது அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? இது இன்ஸ்டன்டா வெளியே போனா உடம்புக்குள்ள தங்கக்கூடாது, இருந்தா உடம்புக்கு ஆபத்து என்று உடனே வேகமாக இந்த உடல் அதை தூக்கி வெளியேற்றுது. இதுக்கு நம்ம சும்மா இருப்போமா? இதுக்கும் மருத்துவர்கிட்ட மருந்து இருக்கு. ஒரே பேதியா போயிட்டு இருக்கு, அதை நிறுத்துறதுக்கு ஒரு மாத்திரை. உடல் எந்த வழியாக கழிவை தூக்கி வெளியேற்றுச்சு அப்படின்னாலும் அந்த கழிவு முழுமையாக வெளியேறாமல் உடம்புக்குள்ளேயே தடுத்து நிறுத்தி வைக்கக்கூடிய ஏற்பாடுகளை இந்த நவீன மருத்துவம் செய்து வைத்திருக்கிறது. இது உடலுக்கு எதிரான ஒரு ஒரு செயல். இந்த உடலின் இயற்கையின் இயக்கத்திற்கு மாற்றமான நேர் எதிரான ஒரு செயல்.
அது போன்ற மருந்து நான் நான் சாதாரணமாக காய்ச்சலை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் புரிந்து கொள்ளும் அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காய்ச்சல். இந்த காய்ச்சல் ஏற்படும் போது உடம்பில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள், மாற்றங்கள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதற்கு அனுமதி தருவதற்கான ஒரு வாய்ப்பற்ற நிலையாக இன்று நாம் சார்ந்திருக்கக்கூடிய மருத்துவ முறை மாறிவிட்டது. உடல் வேண்டாம் என்று தூக்கி வெளியே வீசக்கூடிய அந்த கழிவுகளை உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு ஏற்பாட்டை இந்த நவீன மருத்துவம் செய்து வருகிறது. நாம் இந்த நவீன மருத்துவத்தை தான் சார்ந்திருக்கிறோம். இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். மருத்துவர்களை குறை சொல்வது நமது நோக்கம் கிடையாது. நவீன மருத்துவத்தை குறை சொல்வதும் நமது நோக்கம் கிடையாது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய அணுகுமுறை அது உடலுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா, இயற்கைக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா, அல்லது உடலின் இயக்கத்திற்கு எதிரானதாக இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். சாதாரண காய்ச்சல் தான். அழகா அனுமதிச்சோம் அப்படின்னாக்கா, அதற்கான ஓய்வை நாம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா, சும்மா இருந்தோம் அப்படின்னாக்கா, எதற்காக இந்த உடம்பில் காய்ச்சல் உருவானதோ அந்த செயல்பாடு முழுமையாக நிறைவு பெற்ற உடனே காய்ச்சல் படிப்படியாக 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 குறைந்துவிடும். இந்த காய்ச்சலுக்காக மருந்துகளை கொடுக்கக்கூடிய இந்த அணுகுமுறை இந்த நவீன மருத்துவத்தில் சில நாடுகளில் மட்டும்தான் இருக்கிறது. பல நாடுகளில் காய்ச்சல் வந்துவிட்டது என்று நவீன மருத்துவரிடம் நாம் சென்றால் கூட, காய்ச்சல் வந்தால் எதுக்கு மருத்துவமனைக்கு வரீங்க, வீட்டில் படுத்து ஓய்வு எடுக்க வேண்டியது தானே, அலுவலகத்துக்கு விடுப்பு கொடுக்க வேண்டியது தானே, ரெண்டு நாள் லீவு போட்டுட்டு வீட்டில் இருந்து ஓய்வெடுங்க, நான் வேணா மெடிக்கல் சர்டிஃபிகேட் நான் தரேன், உங்கள் அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுங்க, காய்ச்சல் வந்தாக்கா மருத்துவமனை வரக்கூடாது, வீட்டில இருந்து ஓய்வு எடுக்கணும் என்று சொல்லக்கூடிய நவீன மருத்துவமும் மருத்துவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நம் நாட்டில் இல்லை. இந்த மருத்துவத்தை முறையாக பயன்படுத்தக்கூடிய பல நாடுகளில் அது போன்ற மருத்துவர்கள் இருக்கிறார்கள். ரஷ்யா, ஜெர்மனி ஜெர்மனி அங்கு நமது உறவினர்கள், நண்பர்கள் எவரேனும் இருந்தால் அங்கு கேட்கலாம். காய்ச்சல் வந்துருச்சுன்னு மருத்துவமனைக்கு போனா வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. ஆனா இங்க மட்டும்தான் காய்ச்சலுக்காக தொடர் முயற்சிகள், தொடர் மருந்துகள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்ப காய்ச்சல் இருக்கும்போது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு வேலையை உடல் செய்து கொண்டிருக்கும் போது நாம் உணவை கொடுத்தோமே ஆனால் உணவை உடல் ஏற்காமல் தூக்கி வெளியே வீசும்.
இதை நாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த உடலின் அறிவிப்புகளை மதித்து அந்த நேரத்தில் உணவு எதுவும் கொடுக்காமல் ஓய்வெடுத்தோம் அப்படின்னா இந்த உடம்பில் எதற்காக காய்ச்சல் ஏற்பட்டதோ அந்த வேலை முழுமை பெறும். உணவை கொடுத்து அதை ஏற்காமல் உடல் வாந்தியாக தூக்கி வெளியே வீசினாலும், மீண்டும் அதற்கு மருந்து கொடுத்து அடுத்து உணவு சாப்பிட்டு பேதியாக மாறிச்சு அப்படின்னாலும் அதுக்கு மருந்து கொடுத்து கழிவுகளை நிறு உடலை விட்டு வெளியேறாமல் உடலுக்குள்ளேயே தடுத்து நிறுத்தி மீண்டும் நாம் உணவை உண்ணும் போது என்ன நடக்குது அப்படின்னாக்கா, என்ன சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாரு, இவருக்கு சுவை தெரிந்தால் தானே இவர் உணவு சாப்பிடுவார் என்று எந்த சுவையுமே நமக்கு தெரியாத அளவிற்கு நமது நாக்கில் ஒரு கசப்பு சுவையை ஏற்படுத்தி விடுகிறது இந்த உடல். காய்ச்சல் வந்தால் எதற்காக நாக்கு கசக்குது? உடம்புல ஒரு பராமரிப்பு வேலை நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல உணவு கொடுக்காதீங்க என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு தான் நாக்கில் ஏற்படக்கூடிய கசப்பு சுவை. அந்த நேரத்துல எதுவும் சாப்பிடாம நம்ம இருக்கணும். எது சாப்பிட்டாலும் நமக்கு பிடிக்காது, கசக்கும். ஆனா நமது அறிவு சும்மா இருக்குமா? உடனே அதுக்கு ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிட்டு மீண்டும் வம்படியா நம்ம உணவு கொடுக்க ஆரம்பிப்போம். இப்படி உடல் உணவு வேண்டாம் என்று பல அறிவிப்புகள் மூலமாக நமக்கு தெரிவித்து கொண்டே இருக்கிறது. இதை எதை ஒன்றையுமே நாம் புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து இந்த உடலுக்கு உணவை நாம் திணித்து கொண்டிருக்கும் போது இந்த உடல் என்ன செய்யும்? ஒரு பக்கம் காய்ச்சலை குறைக்கக்கூடிய ரசாயன மருந்துகளை கொடுக்குறோம், ஒரு பக்கம் வயிற்றில் செரிமான சக்தியே இல்லாத நேரத்தில் பன்னு பிரெட்டு கொடுக்குறோம், அல்லது கஞ்சி சாதம் கொடுக்குறோம். உடலுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்குறோமானாக்கா கிடையாது. காய்ச்சல் இருக்கும்போது உடலுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னாக்கா முழுமையான ஓய்வை கொடுக்கணும். நம்ம அதை கொடுக்காம உடனே காய்ச்சலை குறைச்சிட்டு நம்ம அலுவலகம் போகணும், வேலைக்கு போகணும், குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும் என்று காய்ச்சலை குறைக்கக்கூடிய ஒரு முயற்சியில் நாம் ஈடுபடும் போது அந்த நேரத்தில் வெளியேற வேண்டிய அந்த கழிவுகளை முழுமை முழுமையாக கரைக்க முடியாமல் இந்த உடல் ஸ்தம்பித்து போகும். அப்ப கழிவுகள் என்னவாகும்? முழுமையாக உடலுக்குள்ளேயே தங்கும். மீண்டும் நமது வழக்கமான வாழ்க்கை முறையை நம்ம தொடருவோம். கழிவுகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். மீண்டும் ஒரு வாய்ப்பு, சூழல், இந்த இயற்கையோடு நாம் இணைந்து போகக்கூடிய ஒரு காலச்சூழல் ஏற்படும் போது மீண்டும் இதுதான் சமயம் என்று முடிவெடுத்து இந்த உடல் மீண்டும் ஒரு காய்ச்சலை வர வைத்து அந்த காய்ச்சல் வழியாக அந்த கழிவை கரைத்து மீண்டும் உடலை விட்டு கழிவை வெளியேற்றுவதற்கு முயற்சி செய்யும். நம்ம எவ்வளவுதான் இந்த உடம்புக்கு கெடுதல் தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்டே இருந்தாலும் மீண்டும் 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 நமக்கு நன்மையை தரக்கூடிய வேலையை இந்த உடல் செய்து கொண்டே இருக்கும். இந்த உலகத்திலேயே தொடர்ந்து மன்னிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒருவர் இருக்கிறாருனாக்கா அவர் யாருனாக்கா நமது உடல் தான். நமது உடல் தான். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நம் மனசாட்சியை கேட்டோம்னாக்கா நமக்கு தெரியும் நம்ம உடம்புக்கு நம்ம என்னென்ன சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நமக்கு தான் தெரியும். உடல் என்ன சொல்லுது, உடலின் அறிவிப்புகள் என்ன என்பதை உற்று நோக்கி கவனித்து பார்த்து இந்த உடலின் அறிவிப்புகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நாம் நடந்து கொண்டோமேயானால் வாழும்போது ஒவ்வொரு நாளும் உடல் ஆரோக்கியத்தை அளவில்லாமல் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த ஆரோக்கிய வாழ்வு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எனது விருப்பத்தை இந்த இயற்கையோடு சேர்ந்து உங்களிடமும் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் P P A speed cash நிர்வாகத்திற்கும் தங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.
என் வாழ்வில் எனக்கு கிடைத்திருக்கின்ற மகிழ்ச்சியான.